Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
நீதிபதிகள் நியமனத்தில் உச்சநீதிமன்றம் முக்கிய உத்தரவை மே இருபதாம் தேதியான இன்று பிறப்பித்துள்ளது. சிவில் நீதிபதி ஜூனியர் பிரிவு தேர்வில் பங்கேற்க விரும்பும் வேட்பாளர்கள் அந்த தேர்வுக்கு தகுதி பெற குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் பயிற்சி பெற்றிருக்க வேண்டும் என்ற வகையில் அனைத்து உயர்நீதிமன்றங்களும் மாநில அரசுகளும் சேவை விதிகளை திருத்த வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மே இருபதாம் தேதியான இன்று உத்தரவிட்டுள்ளது. இருப்பினும் இந்த உத்தரவு நடந்து கொண்டிருக்கும் நீதித்துறை ஆட்சேர்ப்புக்கு பொருந்தாது என்றும் அடுத்த ஆட்சேர்ப்பு நடைமுறையின் போது இந்த உத்தரவு கட்டாயம் கடைபிடிக்கப்படும் என்றும் நீதிமன்றம் தெளிவுபடுத்தியது. அதாவது தற்போது பல்வேறு நீதிமன்றங்களில் ஆட்சேர்ப்பு நடைமுறை நடந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு இந்த தீர்ப்பு பொருந்தாது என்று நீதிபதிகள் விளக்கம் அளித்திருக்கின்றனர். புதிய சட்ட பட்டதாரிகளை ஒரு நாள் கூட பயிற்சி இல்லாமல் நீதித்துறை சேவையில் சேர அனுமதிப்பது பிரச்சனைகளுக்கு வழிவகுக்கின்றது. போதுமான அனுபவம் இல்லாமல் நேரடியாக தேர்வு எழுதி வருபவர்களால் பல்வேறு விஷயங்களை கையாள முடிவதில்லை என்று தலைமை நீதிபதி பி ஆர் கவாய் மற்றும் நீதிபதிகள் A G Masih, K Vinod Chandran அமர்வு கருத்து தெரிவித்துள்ளது. ஆரம்பத்தில் பெரும்பாலான மாநிலங்களில் குறைந்தபட்சம் மூன்று ஆண்டுகள் பயிற்சி பெற்ற வழக்கறிஞர்கள் மட்டுமே நீதித்துறை பணிக்கு விண்ணப்பிக்க முடியும் என்ற நிபந்தனை இருந்தது. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டில் அகில இந்திய நீதிபதிகள் சங்க வழக்கில் உச்சநீதிமன்றம் குறைந்தபட்ச பயிற்சி தேவையை நீக்கி புதிய சட்டப்பட்டதாரிகள் முன் சீப் மாஜிஸ்ட்ரேட் பதவிகளுக்கு விண்ணப்பிக்க அனுமதித்தது. திறமையான புதிய சட்டப்பட்டதாரிகளை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடைமுறை கொண்டு வரப்பட்டது. இந்த சூழலில்தான் நீதித்துறை பணியில் சேர வழக்கறிஞர் பயிற்சி அவசியம் என்று உச்சநீதிமன்றத்தில் மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டன. பல்வேறு நீதிமன்றங்களும் குறைந்தபட்ச பயிற்சி தேவையை மீண்டும் நிலைநாட்டும் நடவடிக்கையை ஆதரித்தன. வழக்கறிஞராக எந்த நடைமுறை அனுபவமும் இல்லாமல் புதிய சட்ட பட்டதாரிகள் நீதித்துறையில் நுழைய அனுமதிப்பது குறித்து நீதிமன்றத்துக்கு உதவுவதற்காக நியமிக்கப்பட்ட அமிகஸ் கியூரியான மூத்த வழக்கறிஞர் சித்தார்த் பட்நாகர் கவலை எழுப்பினார். இந்த சூழலில்தான் மீண்டும் இரண்டாயிரத்து இரண்டில் இருந்தபடியே நீதிபதிகள் உள்ளிட்ட நீதித்துறை பணியில் சேர மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞர் பயிற்சி அனுபவம் அவசியம் என்று கூறியிருந்தது. நீதிபதிகளாக நியமிக்கப்படுவோர் தங்கள் முதல் பணி நாளிலிருந்தே வாழ்க்கை, சுதந்திரம், சொத்துக்கள் மற்றும் பல வழக்குகளை கையாள வேண்டியுள்ளது. எனவே நேரடியாக சட்டம் படித்துவிட்டு வந்தால் மட்டும் போதாது. அதாவது புத்தக அறிவு மட்டும் இருந்தால் போதாது. நீதிமன்ற நடவடிக்கைகளை கட்டாயமாக மூத்த வழக்கறிஞர்களிடம் பயிற்சி பெறுவதன் மூலம் புரிந்து கொள்ள முடியும். எனவே நீதித்துறை தேர்வுக்கு முன் பயிற்சி அவசியம் என்பதை ஒத்துக்கொள்கிறோம். எனவே மூன்று ஆண்டுகள் பயிற்சி பெற்றிருப்பதை பத்து ஆண்டுகள் வழக்கறிஞர் பதவியில் உள்ள ஒரு வழக்கறிஞரால் சான்றளிக்கப்பட்டு அங்கீகரிக்கப்பட வேண்டும். நீதிபதிகளுக்கு சட்ட எழுத்தாளராக இருந்த அனுபவம் கணக்கிடப்படும் என்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் தேர்வெழுதி நேரடி நியமனம் மூலம் சிவில் நீதிபதிகள் தேர்வு செய்யப்படுகின்றன. தற்போது மூன்று ஆண்டுகள் வழக்கறிஞர் பயிற்சி அவசியம் என்று தீர்ப்பு வந்திருக்கும் நிலையில் தமிழகம் உள்ளிட்ட அனைத்து மாநிலங்களிலும் இனி நேரடி நீதிபதிகள் நியமனம் இருக்காது என்பது குறிப்பிடத்தக்கது.
Da, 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 da. Taste the Milky Mist ice cream.
Milky Mist ice creams.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.